அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 5 பிப்ரவரி 2025 தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி என்பவர்களுக்கு புதுசா எந்த காரியமும் இன்று தொடங்க வேண்டாம். சில தடைகளும் தாமதங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படின்னாலும் பயம் என்பது தேவையில்லை. தடைகளும் தாமதங்களும் எந்த விஷயத்துல வருதோ அப்ப அந்த விஷயத்துல நாம பொறுமையாக இருக்கும் பொழுது எதிர்காலத்துல இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி அதே விஷயத்துல சாதனைகளை படைக்கக்கூடிய யோகம் என்பது உண்டாகும். இவ்வளவுதான் வாழ்க்கையுடைய ரகசியம், வெற்றியின் ரகசியம். இந்த ரகசியம் உங்களுக்கு தெரிந்ததே, ஞாபகப்படுத்த விரும்புகிறோம், அவ்வளவுதான் விஷயம். ரிஷபராசி என்பவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்பவுமே பணத்தை கையாள தெரிய வேண்டும். எப்படின்னா, பணத்தை சம்பாதிக்கிறது எவ்வளவு சிரமமோ கஷ்டமோ எவ்வளவு சவால்கள் நிறைந்ததோ அதை விட பல மடங்கு சவால்கள் நிறைந்த விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் புதைந்திருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை எப்படி காப்பாற்றுவது. சம்பாதித்த பணம் குறைவாக இருக்கட்டும் நிறைவாக இருக்கட்டும், அது தேவையில்லாத விஷயம். சம்பாதிக்கிற பணத்தை சரியாக செலவு செய்து சரியாக சேமிப்பது ஒரு கலை. அதை நாம் கற்றுக்கிட்டே ஆக வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சவால்கள் நிறைந்த உலகத்தில் சாதிக்கணும்னா பணத்தை கையாள்வது என்பது ரொம்ப முக்கியம். ஆக உங்களுக்கான பாடம் இன்று செலவை கம்மி பண்ண வேண்டும். மிதுனராசி என்பவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள் இன்று. புதிதாக மனைகள் வாங்குவதற்கும், புதிதாக வீடுகள் வாங்குவதற்கும், நிலங்கள் வாங்குவதற்கும், வாகனங்கள் வாங்குவதற்கும் உகந்த நாள் இன்று. அதை தவிர புதிய முயற்சிகள் மூலியம் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார நிலையில் முன்னேற்றங்கள் காணப்படும். எல்லாத்திற்கும் மேல குடும்பத்தில் அன்பாக பேசி பாசத்தை பரிமாறி மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைக்கும்.
எப்பவுமே சொல்றேன், பணம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் புகழ் எவ்வளவு சம்பாதிச்சாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத ஒரு நபருடைய வாழ்க்கை மகிழ்ச்சி அற்றதாகத்தான் இருக்கும். அப்ப குடும்பம் என்பது அவசியம். குடும்பம் இல்லாதவர்களெல்லாம் மகிழ்ச்சியா இருக்க முடியாதா அப்படின்னு கேட்டா அவர்களும் இருக்க முடியும். தன்னை தானே செதுக்கிக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் மகிழ்ச்சி என்பது முக்கியமாக குடும்பத்திலிருந்து வரக்கூடியது. ஆக இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். கடகராசி என்பவர்களுக்கு மனமெங்கும் உற்சாகம். மனதளவில் எப்படின்னா ஒரு மிகப்பெரிய அமைதி. அமைதி என்பது காசு கொடுத்து வாங்க முடியாது, எந்த கடையிலையும் கிடைக்காது. அது ஆண்டவன் கொடுத்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு நம்ம எல்லாம் நம்புகிறோம். அந்த ஆண்டவன் கையில் வந்து நேரில் வந்து அப்படி கொடுக்க மாட்டார். நாம் நம்மளுடைய மனதை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு நாம் கற்றுக்கணும். நேரில் வந்து கடவுள் வந்து நமக்கு வந்து எதுவும் கொடுக்க முடியாது. ஆக நாம தான் நம்முடைய மனதை காப்பாற்றி கொள்ள வேண்டும். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலதரப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய, நம்ம சுற்றி கெடுதலான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய நிலைமையில் நாம் நம்ம வந்து எப்படி பாதுகாத்து கொள்வது என்பது முக்கியமான ஒரு விஷயம். அதை நாம் கவனமாக செய்ய வேண்டும். அதற்கு கடகராசி இன்று முயற்சி செய்ய வேண்டும். சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப மனசு அப்படியே லேசாக இருக்கிற மாதிரி வந்து தோணும். ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கு உங்கள் காதில் வந்து விழப்போகுது. அது என்ன விஷயம்? ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படி சட்டுன்னு நல்லபடியாக முடிய போகுது. ஆக இன்றைய நாளில் மறக்க முடியாத சில நினைவுகள் உங்களுக்கு ஏற்படும். பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. இந்த வெற்றியுடைய பலன் என்பது வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு உபயோககரமானதாக இருக்கும். இந்த வெற்றியானது நிலைத்திருக்கும். சிம்மராசி நேயர்கள் அனைத்து பேரும் இன்று விநாயக பெருமானை வழிபட்டிருப்பது ரொம்ப நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கு மிகவும் அருமையான ஒரு நாளாக வருகிறது. இன்றைய நாளில் கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெற்றி, புதிதாக வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்திகள், காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த ஒரு நற்செய்தி, கல்யாணம் செய்து முடித்தவர்களுக்கு அன்பு பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளக்கூடிய யோகம், முதியவர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகளுடன் அருமையான ஒரு தருணங்கள், இது அனைத்தும் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக கன்னிராசி அன்பர்களுக்கு வருகிறது.
துலாம் ராசினியர்களுக்கு வாழ்க்கையில் ஒருபடி வெற்றி, ஒருபடி மேல் செல்லக்கூடிய யோகம். கடின உழைப்பிற்கு பிறகு, கடின முயற்சிக்கு பிறகு பல சவால்களை தாண்டி இன்று உங்களுக்கு சில வெற்றி வரும். அந்த வெற்றி உங்களுடனேயே பயணிக்கும். இன்று உங்களை எல்லோரும் புகழ்ந்து பேசப் போகிறார்கள். அது உண்மையோ பொய்யோ அடுத்தபட்சம். ஆனால் அவர்கள் புகழ்ச்சிக்கு நீங்கள் தகுதியானவர்களாக இருப்பீர்கள். அதுதான் முக்கியம். இன்று நீங்கள் செய்யக்கூடிய அத்துணை நல்ல விஷயங்களும் இன்னும் மேற்படி வெற்றிகளை உங்களுக்கு குவித்து தரும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளானது தெய்வ அருள் மிகுந்த ஒரு நாளாக வருகிறது. எத்தனை தவம் செய்தேன் இந்த ராசியை பெறுவதற்கு என்பது போல மனசுல விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பல குறைகள். ஏன் நான் விருச்சிக ராசியில பிறந்தேன், இப்படி பல விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மனசுல எண்ணங்கள் வருவது என்பது இயல்பு, அது வேற விஷயம். இதெல்லாம் மீறி நான் இந்த ராசியில் பிறந்து விட்டேனே என்று மகிழ்ச்சி பெறக்கூடிய அளவிற்கு இன்றைய தருணங்கள் அமையும். ஆக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களை பெறப்போகிறீர்கள். காத்திருந்து அந்த வெற்றியை சுவைத்து பாருங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய பண வரவு இன்று வரக்கூடும். எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, குறிப்பாக கல்வி சார்ந்த தொழில்கள், ஐடி நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவர்கள், இப்படி பலதரப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை தரக்கூடிய ஒரு நாள். இன்று தனுசு ராசி என்பவர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அப்படி வெளிக்கொண்டு வந்த பிறகு ஒரு டாக்டர் கிட்ட போய் அந்த விஷயங்களுக்கான தீர்வை பெறக்கூடிய, அந்த மருத்துவரின் பரிந்துரையின் பெயரில் நல்ல தீர்வை பெறக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். எதற்கும் பயப்பட வேண்டாம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் என்பது அற்புதமான நாளாக வருகிறது. இன்றைய நாளில் விளையாட்டுத் துறையில் பணியாற்றக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு, விளையாட்டு வீரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, அது மட்டுமல்லாமல் காவல்துறை நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு பெருமளவு வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நாள். என்னடா என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, என்னுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை நான் இழந்து விட்டேனே என்று நினைத்தாலும் கூட, எத்தனை இழந்தால் என்ன, அதற்கு 10 மடங்கு நாம் பெற முடியும் என்ற செய்தியை இயற்கையும் கடவுளும் இன்றைக்கு உங்களுக்கு உணர்த்துவார்கள். கவலையே வேண்டாம், கடவுள் உங்கள் பக்கம்.
கும்பராசி நேயர்களுக்கு அப்பாடா, ஏழரை சனி நம்மளை விட்டு ஜென்ம சனி போறார் அப்படிங்கிற மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அந்த அளவில் சற்று தொலைவில் இன்னும் 3 மாதங்களில் 2 மாதங்களில் உங்களை விட்டு பிரியக்கூடிய ஏழரை சனி ஆனவர் இப்பொழுதே தன்னுடைய வேலையை ஆரம்பித்திருப்பார். மனதில் இருந்த பாரங்கள் விலகும். இன்று மனதில் தன்னை அறியாத ஒரு இன்பமும் நிம்மதி பெருமூச்சும் விடும். மனம் இன்று உங்களுக்கு மிகவும் எளிதாக செயல்படும். இன்றைக்கு உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று பசுமாடு பைரவர்களுக்கு நீங்கள் உணவளிப்பது மிகுந்த நல்ல பலனை தரும். மீனராசி என்பவர்களுக்கு இன்பகரமான நாளாக வருகிறது. மீனத்தை பொறுத்தவரையில் நடந்து முடிந்ததை தான் நீங்கள் நிறைய நினைப்பீங்க. இனிமேல் நடக்கவிருக்கிறதை எப்போ நினைக்க போறீங்களோ அப்போ உங்கள் வாழ்க்கையில் இன்பம் என்பது ஆரம்பிக்கும். இன்று மட்டுமல்ல, எப்பவுமே மனசுல குழப்பங்கள் என்பதை தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்க்கும் பொழுது பெரிய விஷயங்களை எளிதாக செய்ய முடியும். குழப்பங்களை தவிர்த்து தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுக்க தொடங்கினாலே போதும், வாழ்க்கை வசப்படும். இன்று 5 பிப்ரவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.